ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாண்டியன், சென்னை மண்ணிவாக்கத்திலிருந்து பேசுகிறேன். வயது அறுபத்தி மூணு. இன்றைய தலைப்பு கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமை. திருவடியின் பெருமையை மூன்று இடத்துல இருக்கிறதா நான் பார்த்து சொல்கிறேன். ஒன்று, அகலிகை சாப விமோசனம் பெற்றது. இரண்டாவது, தன் தம்பி பரதனுக்கு தன் பாதுகையை கொடுத்து அரசாளை செய்தது. மூன்றாவது, வாமன அவதாரத்தில் மூன்றடி மண் கேட்ட இடம். அகலிகை தவறு செஞ்சதுனால தண்டனை கிடைக்குது. அதுக்கு இவருடைய கால் தூசு மூலமாக சாப விமோசனம் கிடைக்குது. இவர் உயிர் பெற்று எழுகிறாங்க. உயிர் பெற்று இழந்தவொடனே அம்மானு வணங்குறாரு. ஏன் அப்படின்னா, தன் தாய் கோசலை கூட வந்து பத்து மாதம்தான் சுமந்து பெற்றெடுத்தா. ஆனால் அகலிகை வந்து விமோச்சனம் எப்போ வரும்னு பலகாலம் தன் தன்னுடைய மனசில் சுமந்து இருக்கிறதுனால அவள் தான் உண்மையான தாயின்னு சொல்லி தாய்ங்கிறதெல்லாம் வணங்குறாரு. அதோடு மட்டும் இல்லை, அவர் கணவனை கூப்பிட்டு எந்த குற்றமும் அற்றவள், கற்புக்கரசி தான், நீ அவளோட சேர்ந்து வாழணும்னு சேர்த்து வைக்கிறாரு. ஸோ இன்றைக்கும் ராமர் உள்ள வரைக்கும் அகலிகையோட பெருமையை பேசிக்கிட்டு இருக்கோம். இரண்டாவது, தம்பி பரதன் வந்து அண்ணன் காட்டுக்கு போயிட்டான், அண்ணன் இல்லாமல் நான் அரசாள மாட்டேன்னு சொல்லி கதறி அண்ணனை தேடி காட்டுக்கு போகிறான். காட்டில் போய் அண்ணனை பார்க்குறாரு. அண்ணா நீ இல்லாமல் நான் இல்லை அப்படிங்கிறான். அவர் இல்லை, நீ தான் ஆளணும், நான் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லைங்கிற கடமைக்கு ஏற்ப நான் வனவாசம் சொல்லணுங்கிறான். கேட்க மாட்டேங்கிறான். அப்போ ஒன்று சொல்கிறாரு, சரி இப்போ நான் அரசன், இப்போ அயோத்தி மன்னன், நான் நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். நான் தந்தையின் சொல் கேட்டு பதினாலு வருஷம் வனவாசம் போக வேண்டி இருக்குது. அதனால் என்னுடைய நாட்டை, அயோத்தி நாட்டை வந்து நீ தான் பார்த்துக்கணும். இது வந்து அரச கட்டளைங்கிறான். அரச கட்டளையை மீற முடியுமா? ஏற்றுக்கிறான். ஸோ பிரச்சனை தீர்ந்தது. அதோடு மட்டுமா, இன்றைக்கி ராமர் இருக்கிற வரைக்கும் பரதனை நினச்சி நம்ம கொண்டாடுற அளவுக்கு பரதகண்டம் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுற அளவுக்கு தானே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பெருமையை தான் சேர்த்துருக்காரு. மூணாவது, வாமன அவதாரத்தில் மகாபலி மன்னனுடைய கருவத்தை அழிக்கிறதுக்கு குறும் சிறுவனை வந்து மூன்றடி மண்ணு கேட்டு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறாரு. திருமால் வந்து விஸ்வரூப இட எடுத்த இடம் வந்து அங்கே தான். அதன் மூலியமாக அவருடைய கருவத்தை அழிக்கிறாரு, உயிர் அழிக்கலை. ஆனால் காலங்காலமாக அவர் பேரை மகாபலியை ஓணம் பண்டிகையாக நினச்சி இன்றைக்கி மக்கள் கொண்டாடி மகிழ்கிறாங்க இல்லையா? அந்த பெருமையை கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ திருவடியின் பெருமை, நம்மெல்லாம் வந்து திருவடியை வணங்கினோம் அப்படின்னா நமக்கான நம்ம ஆத்மாவே சுத்தம் செஞ்சு நம்ம தூய்மைப்படுத்தி நம்மை வீடு பெற செய்வார் என்கிறதான் வந்து ஐதீகம். அதுதான் வந்து நிலைநாட்டினார். அதனால தான் கருடாழ்வாரை வந்து பெரிய திருவடின்னு சொல்கிறோம், ஆஞ்சநேய சுவாமிகளை வந்து சின்ன திருவடின்னு சொல்கிறோம். ஸோ நாமும் திருமாலுடைய திருவடிகளை வணங்கி நம்முடைய வாழ்க்கையை சீராக்கி கொள்வோம், நன்மை தரும்படி ஆக்கிக் கொள்வோம். திருமால் பெருமைக்கு நிகரேது, திருமால் பெருமைக்கு நிகரேது, அவன் திருவடி பணிந்தான் நிகரேது, அவன் திருவடி நிழலுக்கு இணையேது, திருமால் பெருமைக்கு நிகரேது. நன்றி, வணக்கம்.